லைட்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஓரளவு ஃப்ரீ ஆகிடும். ஹாஃப் இன்ச் அப்படியே தையல் போட்டு திருப்பி தைச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு சாத்தியம் இருந்தால் உங்களால் தைக்க முடிஞ்சால் நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். சாதாரணமாக மேலே லைனிங் வச்சு தைச்சி திருப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து கொஞ்சம் அன்ஃபினிஷிங்காக இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன போகும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, sleeve வந்து எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். லைனிங் ப்ளவுஸுடைய sleeve ரெண்டு விஷயம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ரொம்ப பிக் சைஸாக இருப்பாங்க, லைனிங் வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க. அப்படின்னும் பொழுது நம்ம sleeve வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னாக்கா, இப்போ நம்ம ரெண்டாக மடித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து எவ்வளோ துணி வந்து ஷார்ட்டேஜ் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி துணி வந்து கம்மியாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம இப்போ இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம், இதில் வந்து துணி இல்லை. இப்போ இதை வந்து நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். அதாவது லைனிங் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் நம்ம ஜாயின் பண்ண தேவையில்ல, இல்லை ஒரிஜினல் நம்ம ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி சில நேரங்களில் இந்த மாதிரி தைக்க வேண்டியதாக இருக்கும். இந்த ரெண்டு பீஸும் நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்படியே வந்து ஆப்போசிட்டாக நம்ம தைக்கணும். சரிங்களா? இப்போ இப்படி நம்ம அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக தைச்சா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். நல்லா பொடி தையலாக போட்டுங்க. இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி சரி பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதிரி சரி பண்ணிவிட்டு ஆப்போசிட்டாக இந்த மாதிரி போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த அர்க்காத்லாம் வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி சரியாக மேட்ச் பண்ணிவிட்டு இப்போ இந்த சென்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டரை வந்து இப்படி சரியாக வந்து மடிச்சிங்க. இப்படி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். அர்க்காத்து இருக்குது, சென்டரை சரியாக மடிச்சிட்டோம். மடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த எக்ஸஸாக இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சரியான மெஷர்மெண்ட் வந்து கிடச்சிரும். இந்த பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த இங்கே வந்து அர்க்காத் பண்ணிக்கணும். இதில் அர்க்காத்து, இதோடைய அர்க்காத்து. இப்போ நம்ம வந்து இங்கே கம்மியாக இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ ஜாயின் போட்டு நம்ம சரி பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயம், இப்போ இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸ்லாம் வருதுன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி பார்டர் வருது பார்த்தீங்களா, பார்டர் வருது, கரை பீஸ் வருது. இப்போ இந்த மாதிரி வரும்போது நம்ம இது எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். சில பேர் பார்த்திங்கன்னா அப்படியே லைனிங் இந்த மாதிரி மேலே வச்சு ஹாஃப் இன்ச் அப்படியே தையல் போட்டு திருப்பி தைச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு சாத்தியம் இருந்தால் உங்களால் தைக்க முடிஞ்சால் நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வரக்கூடிய நேரத்தில் இழுத்த மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இழுத்த மாதிரி சுருங்கின மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பார்டரில் மேக்ஸிமம் இந்த மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா, அதாவது தையல் போட்டு திருப்பிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அன்ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ இதுக்கு சரியான ஒரு மெத்தட் தைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ இது வந்து இந்த பிசுறு இருக்கு பாருங்க இல்லையா, ஜாயின் பண்ணோம் இல்லையா, இதை வந்து உள் பக்கமாக கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஹாஃப் இன்ச் நம்ம மடிக்கிறதுக்காக விட்டுருக்கோம் இல்லைங்க, இந்த ஹாஃப் இன்ச்சை வந்து சரியாக வந்து இந்த மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த 1/2 இன்ச் நம்ம வந்து மடித்து தைச்சிட்டோம். தைச்சிட்ட பிறகு இப்போ இந்த ப்ளவுஸுடைய ஒரிஜினல் எடுத்துக்கலாம். ப்ளவுஸுடைய ஒரிஜினல் எடுத்து இப்போ பார்டரை வந்து நம்ம சரியாக இப்படி வந்து மடிச்சிக்கணும். இப்போ இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த கரை பீஸ் ரொம்ப இழுத்த மாதிரி இல்லை, உங்களுக்கு ரொம்ப சுருக்கமாக இழுத்த மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஓரளவு ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி எவ்வளோ மடிக்கணுமோ நீங்கள் இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். நான் வந்து கரெக்டாக அந்த பிசுறு மறையிற அளவுக்கு இப்படி மடித்து இந்த மாதிரி ஒரு சரி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சரி பண்ணிவிட்டு இது அப்படியே இப்போ வச்சு மேலே வச்சு நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக மேலே லைனிங் வச்சு தச்சு திருப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து கொஞ்சம் அன்ஃபினிஷிங்காக இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன போகும். பார்டர் இப்போ இது வந்து ப்ளைனாக இருக்குது, அதனால் ஒன்றும் தெரிஞ்சிக்கல. ஒருவேளை இதில் ஏதாவது டிசைன் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த டிசைன் வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் லைனிங் மேலே வச்சு தச்சு திருப்பிட்டிங்கன்னா டிசைனில் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். சில டிசைன் வந்து மறைஞ்சிக்கும், சில டிசைன் தெரியும், அந்த மாதிரி பிரச்சனை வரும். இது வந்து ப்ளைனாக டிசைன் இருந்தாலும் சரி ப்ளைனாக இருந்தாலும் ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டான ஃபினிஷிங் வரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி சரி பண்ணி வச்சுக்கணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். பார்த்துட்டு இதை அப்படியே வச்சு இப்போ இதில் ஓவர் தையல் நம்ம வந்து தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். போடும்பொழுது அதாவது உள்ளே இருக்கிற அந்த லைனிங் வந்து வெளியே தெரியக்கூடாது. கரெக்டாக ஈவனாக வச்சுங்க. ஈவனாக வச்சு நம்ம சரியாக ஓரத்தையல் போட்டுக்கலாம். இதில் நம்ம ஓரத்தையல் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக லைனிங் வந்து ஒரிஜினலோடு அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ அட்டாச் பண்ண பிறகு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எல்லா அர்க்காத்தும் வந்து நம்ம கரெக்டாக போட்டுடணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு கையை வந்து மடித்து ரெண்டுமே சரியாக இருக்கா அப்படின்றத வந்து ஒன்ஸ் டைம் வந்து செக் பண்ணிக்கணும். இதை நீங்கள் செக் பண்ணலன்னா உங்களுக்கு தைக்கும் பொழுது தைச்சிட்ட பிறகு உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வரும் தெரியுங்களா, அக்கிள் கிட்ட அந்த பிரச்சனை வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்தால் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். அர்க்காத்தும் அதே மாதிரி இந்த கரெக்டான அர்க்காத் மேட்ச் ஆகுதா, சென்டர் அர்க்காத்லாம் கரெக்டாக வருதா அப்படின்றத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கும் பொழுது ஃபினிஷிங்காக வரும். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். பார்டர் வச்சு முக்கியமாக வந்து மேட்சிங் நூல் போடணும். மேட்சிங் நூல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும்.